அக்கா வணக்கம். இப்ப கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி வந்து கம்யூனிஸ்டோட கோட்டைன்னு சொல்றாங்க, அவங்க தான் தொடர்ச்சியா வெல்றாங்க. இல்ல நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்களா?
ஆமாண்ணே, தொடர்ச்சியா வந்து கம்யூனிஸ்ட் தான் வளர்ந்துகிட்டே இருக்கிறாங்க. போன 2019ல 25 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க திமுக கிட்ட இருந்து. அதுவும் நான் நடு நிசிலெல்லாம் வாங்கல, பட்ட பகல்ல வாங்குறேன் அப்படின்னு சொல்லி முத்தரசன் ஐயா அவர்களே சொல்றாங்க. கம்யூனிஸ்ட் தான் வளருதே தவிர வந்து கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி கடும் வறட்சியில தான் இருக்கு. எங்க பார்த்தாலும் வந்து குடிசை வீடுகள் இருக்குது. என்ன பாத்தீங்க அப்படின்னா இந்த பருவமழையில கூட வயல்வெளிகள்லாம் வெள்ளத்துல மூழ்கி இருக்கு. அந்த பெண்கள் சொல்ற ஒரே ஒரு காரணம், நீர்வரத்து பாதைகளை மட்டும் இவங்க தூர்வாரி இருந்தாங்க அப்படின்னா எங்க வயல்வெளியெல்லாம் இந்நேரம் வந்து வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்காது. அதை கூட இவங்க செய்யல. இவங்க என்னதான் செஞ்சாங்க? திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறத தவிர இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் செய்யற உருப்படியான வேலை என்ன? ஒரு வேலையும் கிடையாது. சாராய ஆலைகிட்ட இருந்து கட்சி நிதி வாங்குறாங்க. விளங்குமா இந்த கட்சி? உழைப்பாளர்களுக்காக, தொழிலாளர்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பட்டியல மக்களுக்காக நாங்க வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சமத்துவ சமுதாயத்தை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் எதுக்குப்பா எஸ்என்ஜி டிஸ்டிலரிஸ் கிட்ட இருந்து லட்சக்கணக்கில் வந்து தேர்தல் நிதி வாங்குறீங்க, கட்சி நிதி வாங்குறீங்கன்னா பதில் கிடையாது, பதில் கிடையாது. கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி கிட்ட இருந்து, ரியல் எஸ்டேட் கம்பெனி கிட்ட இருந்து எதுக்கு காசு வாங்குறீங்க? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? பதில் இல்லை. அதனால இங்க நாம் தமிழர் கட்சி வெல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எல்லா பக்கமும் மக்கள் வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்லிட்டே இருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுகளுக்கான தீர்வு அவங்க வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போடக்கூடிய வாக்குகள்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு பரப்புரை மாதிரி நம்ம பண்ணிட்டு வரோம். மக்கள்கிட்டயும் இதுக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறது. அதனால வந்து கம்யூனிஸ்டா இனிமேல் வந்து நாகப்பட்டினத்துல ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் வந்து நல்லதா நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? திமுகவினுடைய ஒரு தொழிற்சங்க பாசறையாக இரு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் மாறி இருக்கிறது வந்து கண்கூடி. இது யாராலையும் மறுக்க முடியாது. ஆகச்சிறந்த தத்துவம் தான் உலக அளவுல ஆகச்சிறந்த தத்துவம் தான் மார்க்சியம், கம்யூனிசம். ஆனா இங்க என்னவா இருக்கு? திமுக என்ன பண்ணாலும் கம்முன்னு இருக்கிறதா கம்யூனிசம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. எத்தனையோ பிரச்சனைகள் நடக்குது. இங்க பாருங்க, திருவள்ளூர் மாவட்டத்துல பள்ளிக்கூட சுற்றுச்சுவர் இடிந்து 7ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் இறந்து போயிருக்கிறான். இவர்களோட எதிர்வினை என்ன? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இந்த கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த ஒரு இயக்கத்தின் தலைவர், புரட்சி தமிழர் மக்கள் இயக்கம் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஆனந்தராஜ் அவர்கள் குண்டாஸ்ல அடைச்சிருக்கிறாங்க. காரணம் என்ன சொல்றாங்க? திமுக எதிர்த்து முகநூல்ல வந்து பதிவு போட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் வந்து தனிச்சு நிற்கும் போது சண்டை போட்டிருக்கும். ஆனா இப்ப என்ன, திமுகவுக்கு ஒட்டுமொத்தமாக ஊதுகுழலாக செயல்படுகிறார்கள். இந்த மாதிரியான வேலைகளை முகநூல் பதிவுக்காக குண்டாஸ்ல சட்டம் போடு, குண்டாஸ்ல சிறையில் அடைக்கிற இந்த திமுக அரசை நாங்க நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறோம். அதனால வந்து தொடர்ச்சியாக பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. எல்லா இடமும் குடிசை வீடுகள் இருக்கு.
அந்த குடிசை வீடுகளை மாற்றணும்னு நினைக்கிறோம். மத்திய அரசு கிட்ட இருந்து பணம் வருது, மாநில அரசு கிட்ட பணம் இருக்கு, கொடுக்கணும். கொடுத்தா இங்க இருக்க கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய குடிசை வீடுகளை மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உண்மையும் நேர்மையுமாக பணியாற்றுவதற்கு நாங்கள் தயாரா இருக்கோம். எங்களுக்கு வாக்களிக்க மக்கள் தயாராக இருக்கிறாங்களான்னு சொல்றோம். 2026ல நான் வேட்புமனு தாக்கல் செய்யறேன். அந்த வேட்புமனு தாக்கல் செய்யும் போது என்னுடைய அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், என்னுடைய கடன் பட்டியல் எல்லாத்தையும் வெளியிடுறோம். யாருனாலும் பாத்துக்கலாம், மக்கள் யாருனாலும் பாத்துக்கலாம். அந்த 2026ல இருந்து வருமானத்திற்கு அதிகமாக என்னைய நீங்க எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்தா 2031 வரைக்கும் 31 வரைக்கும் என்னுடைய சொத்து மதிப்புல நயா பைசா கூடி இருக்காது. மக்கள் சொத்தை நான் திருட மாட்டேன், மக்கள் சொத்தை நான் கொள்ளையடிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்து இந்த முறை கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக விவசாய சின்னத்துல எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் என்னை களமிறக்குறாங்க. எனக்கு வந்து மக்கள் தான் வாய்ப்பு கொடுக்கணும், அவங்க வீட்டு மகளாக என்னை தேர்ந்தெடுக்கணும், அவர்களுக்கு அவர்களே ஒரு அதிகாரத்தை கொடுக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
அக்கா, திடீர்னு பாரதியார் கையில எடுத்திருக்கீங்க, என்ன காரணம்?
பாரதியார் எங்க அண்ணன் 2024 கையில எடுத்துட்டாரு. பாரதியாரும் பெரியாரும் தான் இங்க சிக்கல். பெரியாருடைய என்ன, பெரியார் வந்து நிறைய பிராமணர்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாரு, ராஜாஜிக்கு ஆதரவு கொடுத்திருக்காரு, டி கிருஷ்ணமாச்சாரியாருக்கு ஆதரவு கொடுத்திருக்காரு, எல்லாம் கொடுத்திருக்காரு. ஆனா அவங்க பணக்கார பார்ப்பான்ஸ், பணக்காரர்களுக்கு பெரியார் வந்து ஆதரவு கொடுப்பாரு, நிப்பாரு. ஆனா பாரதியார் யாரு? வறுமையின் பிடியில இருந்தவர். உழைக்கிற சம்பளம் வந்து கால் வைத்து கஞ்சிக்கு ஆகாது. அப்படிப்பட்ட ஒரு வறுமையான பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர் தான் ஐயா பாரதியார். இப்ப பாரதியாரும் பெரிய காசு வச்சிருந்து அவர்கிட்டயும் ஒரு அறக்கட்டளை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் நானும் பாரதியாரை கொண்டாட வேணாம். குளத்தூர் மணி என்ன பாரதியாரை கொண்டாடுவாரு, கோவைக்கு ஒரு ராமகிருஷ்ணன் பாரதியாரை கொண்டாடுவாரு. திமுக காரங்க பாரதியார் பாரதியார் பாரதியார்னு பேசுவாங்க. நான் சவால் விடுறேன், பெரியார் மட்டும் திராவிடர் கழகம் அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்காம 125 கோடி சொத்து சேர்த்து வச்சுட்டு அந்த அறக்கட்டளை சொத்து சேர்த்து வச்சுட்டு சாகாம இருந்தாரு வச்சுக்கோங்களேன், பெரியார் இன்னைக்கு இன்னொரு பாரதியாக இருந்திருப்பாரு. அந்த அறக்கட்டளையோட சொத்து மதிப்பு இன்னைக்கு 1 லட்சம் கோடிக்கு மேல, 1 லட்சம் கோடிக்கு மேல இருக்கு. நீங்க விடுவீங்களா? அதனாலதான் திமுக பெரியார் பெரியார் தூக்கி பிடிக்கிறாங்க. பெரியார் என்பது ஊதி பெருக்கப்பட்ட பிம்பம். அந்த பிம்பத்தை எங்க அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, நான் வந்து கடப்பாறையை வச்சு இடிப்பேன் அப்படின்னு. அதை நாங்க சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கோம், உடப்போம். பெரியார் ஒரு ஊதி பெருக்கப்பட்ட பிம்பம், திராவிடம் ஒரு ஊதி பெருக்கப்பட்ட பிம்பம். தமிழ் தேசியம்னா இந்த மண்ணையும் மக்களையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை தான் நாங்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க தேர்ந்தெடுத்து மக்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கோம். உறுதியாக நாங்க வெல்லுவோம். இந்த மண்ணுல திமுக வென்றிருக்கு, அதிமுக வென்றிருக்கு, கம்யூனிஸ்ட் வென்றிருக்கு, காங்கிரஸ் வென்றிருக்கு, பாஜக வென்றிருக்கு. மக்களாகிய நீங்கள் என்னைக்கு வெல்ல போறீங்க? தமிழ்நாடு மக்கள் நீங்க வெல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த முறை நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. கட்டாயம் நீங்களும் வெல்லுவீங்க, நானும் வெல்லுவேன்.
சரிங்கக்கா, இப்போ டிவிகே டிஎம்கே தவிர மற்ற யாருமே களத்துல இல்லைன்னு விஜய் சொல்லியிருக்காரு. அது
களத்தை பத்திலாம் அவர் பேசக்கூடாதுங்க. களத்தை பத்திலாம் அவர் பேசவே கூடாது. களம்னா அவருக்கு என்னன்னு தெரியுமா? பனையூர்ல இருந்து ஹெலிகாப்டர்ல பறக்குறாரு, நேரா கார்ல வர்றாரு, கார்ல இருந்து பச்சை விரிப்பு போட்டிருக்காங்க, பச்சை மேட்டு கிரீன் மேட்டு போட்டிருக்காங்க, அதுல பரப்புரை வாகனம் அந்த யமன் வாகனத்துல ஏறுறாரு. மேல ஏறி வந்து 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசுறாரு. எங்க மக்களுடைய வேர்வை உங்க மேல பட்டிருக்கா? எங்க மக்களுடைய சாதாரண அடித்தட்டு மக்கள், உழைக்கும் மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், போராடக்கூடிய மக்களுடைய மூச்சு காத்து உங்க மேல பட்டிருக்கா? நீங்களும் களத்தை பத்தி பேசலாமா? களத்தை பத்தி பேச ஒரு வரைமுறை இருக்குங்க. எங்களை சீமான் பாருங்க, 15 ஆண்டுகளாக 2009ல இருந்து இப்ப வரைக்கும் களத்திலே தான் இருக்கிறாரு, களத்திலே தான் இருக்கிறாரு. யாரு களத்தை பத்தி பேசினா இது இல்லையா? இடிந்தகரை போராட்டத்துக்கு போனீங்களா? கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிரான போராட்டத்துல நீங்க கலந்துக்கிட்டீங்களா? நீங்க வேடிக்கை பார்ப்பீங்க. ஜல்லிக்கட்டு போராட்டத்துல முகத்துக்கு கர்ச்சி போயிட்டு வேடிக்கை பார்ப்பீங்க. ஆனா அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்காக 2 ஆண்டுகள 3 ஆண்டுகளாக இந்த மக்களை ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்காக தயார் செய்த புரட்சியாளன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அப்படி ஏதாவது செஞ்சீங்களா? ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது நடு தெருவுல எந்த விதமான ஒரு போர்வை இல்லாம, படுக்கை விரிப்பும் இல்லாம, எந்த விதமான வசதிகளும் இல்லாம படுத்து உறங்கி இந்த மக்களோட மக்களாக நின்றவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அதனால வந்து நீங்களா ஏதாவது பேசிக்காதீங்க. அண்ணன் விஜய் அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்றது ஒன்னே ஒண்ணுதான், 2026 ஏப்ரல் மாசம் தேர்தல் நடக்கும்னு சொல்றாங்க, அதுக்கப்புறம் நடிக்க போயிருங்க. அதுதான்யா நீங்க உங்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் செய்யக்கூடிய ஒரே நன்மை.
அப்பா இப்ப கீழ்வேலூர்ல பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன செயல்பாடுகள் போயிட்டு இருக்கு?
ஆனா தொடர்ச்சியாக நாங்க துண்டறிக்கை கொடுத்து மக்களை பார்த்துக்கிட்டு வரோம். மொத்தம் 89 ஊராட்சிகள் இருக்கு. ஒவ்வொரு ஊராட்சிக்குமே போய் மக்களை போய் சந்திச்சுட்டு வரோம். நிறைய குறைகள் சொல்றாங்க. அந்த குறைகள் சொல்லும் போது அங்க இருக்கக்கூடிய பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் பிடிஓ போய் பாக்குறோம், நேரடியாக போய் பார்க்கிறோம். சாலை சார்ந்த விஷயங்கள் இப்ப விளாம்பாக்கத்துல எங்க கார்த்தி அண்ணன் கூட முன்னெடுத்து ஒரு பாலம் ஏற்பாடு செஞ்சு அதுவும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய மக்கள் பணி சார்ந்த வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த மக்களை திரட்டிட்டு கொண்டு போய் பிடிஓ ஆபீசர் கிட்ட வந்து நிப்பாட்டுறோம். அவங்களும் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. மிஞ்சி போனா என்ன சொல்றாங்க, எங்க கிட்ட ஃபண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைங்க, இது உண்மையிலே மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிக்கல், இதை நீங்க சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் கேட்டுட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் எங்க போனாலும் பிரச்சனைகள் தான். எந்த மக்களும் நான் நிம்மதியா இருக்கேன், எனக்கு நல்ல சாலை வசதி இருக்கு, என் படிக்க போற பிள்ளைகளுக்கு அரசாங்கம் நல்ல பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்கு, நான் வந்து ஆஸ்பத்திரிக்கு போறேன், கீழ்வேளூர் அரசு மருத்துவமனையில மருத்துவர்கள் 24 மணி நேரம் இருக்கிறாங்க, மருந்தகம் 24 மணி நேரம் செயல்படுதுன்னு யாரும் சொல்லல. எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கதான் செய்யுது. அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கான ஒரே தீர்வு நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு ஒரு வாக்கு அப்படின்னு சொல்லி நான் மக்களிடம் பரப்புரை செஞ்சுட்டு வரேன். இந்த முறை பார்ப்போம், மக்கள் எனக்கு வாக்களிப்பாங்க, வெற்றி பெற செய்வாங்க அப்படின்னு சொல்லி நான் உறுதியா நம்புறேன்.
நன்றிக்கா, நன்றி.